காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு, பரிசல் இயக்க தடை. கர்நாடக முதலமைச்சர் பதவியை காங்கிரஸ் மேலிடம் வழங்கினால் ஏற்க தயார், அம்மாநில துணை முதலமைச்சர் பரமேஸ்வரா பேச்சு. சென்னையில் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு எரிவாயு உருளை விலையில் முப்பத்தி எட்டு ரூபாய் அதிகரிப்பு. பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் பத்தாம் தேதி வேலை நிறுத்தம், தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் அறிவிப்பு. தமிழகத்தில் உள்ள இருபத்தி ஐந்து சுங்கச்சாவடிகளில் இன்று முதல் கட்டணம் உயர்வு, தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவிப்பு. சென்னையில் மகிழுந்து போட்டி பாதுகாப்பு பணியின் போது உயிரிழந்த காவல் அதிகாரி சிவக்குமார் குடும்பத்திற்கு தமிழக அரசு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் வீராணம் ஏரி சுத்திகரிப்பு நிலைய ஊழியர்கள் ஊதிய உயர்வு கோரி இரண்டாவது நாளாக வேலை நிறுத்தம். கர்நாடகாவுடன் ஓசூரை இணைக்காமல் பெருநகர தொடர்வண்டி திட்டத்தை நிறைவேற்ற முடியாது, வாட்டாள் நாகராஜ் கொக்கரிப்பு. மலையாள திரைத்துறை பாலியல் புகார்கள் குறித்த ஹேமா குழுவின் முழு அறிக்கை தேவை, கேரள அரசுக்கு தேசிய மகளிர் ஆணையம் அறிவுறுத்தல். சட்டப்பூர்வ பிரதிநிதியை நியமிக்காததால் பிரேசில் நாட்டில் எக்ஸ் வலைதளம் முடக்கம், எலான் மஸ்க் கடும் கண்டனம்.